உனக்கு நல்ல மரியாதை இல்ல என்னைக்கு மரியாதை யாருன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லிய முத முட்டா போல என்ன பேசுற இதால பேச தெரியலடா நீ இப்ப தான சொன்ன லூசுண்டு நாங்க தான் அவங்க நான் நான் பெரிய லூசு சின்ன லூசு யாரங்க முட்டா போய் இல்லங்க கணேஷ் போயலுக்கு பதாத்தியா முட்டா போயல இந்த அறிவு இருக்கா அப்படி உங்கள கேப்பனா உங்க கேக்குறேன் அவன கேளுங்க அவன தான் கேக்கணும் நியாயமா கொஞ்சம் கூட அறிவு இருக்கா

இவரு சாமியா என் சாமி பேசிருக்கு மூணு நாளா கும்பாசணம் நடத்திட்டு இருக்கான் பேசிட்டா சாமி போடா தப்புன்னு அரைஞ்சுருவேன் அப்படி எவ்ளோ லட்சம் வந்து மூணு நாள ஐயரை வச்சு ஓதிக்கிட்டு இருக்கோம் அந்த சாமியை பேசினா இவரு சாமியா இவரு பேசியமா சாமியா சாமி பெருங்கட்டி அழைச்சி விடுவேன்

நம்மளும் பொய் வச்சு பழக்கமே இல்ல சாமிக்கு மாலை ஓட போற போடுங்க தெரியுமா இருக்கு முந்தாந்து போய் மாடு வாங்கிட்டு வந்த நானும் எங்க அப்பலும் போய் மாடு வாங்கிட்டு வந்த உளவுக்கு மேலூர் கொட்டாமட்டி மேலூர்ல மேலோகம் இருக்கோகம் மேலோ மேலோகம் இருக்குல்ல சத்தியலோகம்

கைய வாங்கிட்டு போச்சுய்யா என்ன செய்வா எங்க இடத்துலயே வந்து ஐயா அந்த பாரி ஒரு ஏற்று நடத்துக்கு வேணும்யா என்ன அப்புறம் அடிப்பூர்ல எரிச்சு விட்டுருக்கியா தொள்ளி வைச்சிரு அவர் என்னை அடிக்கிறாரு

பத்தானங்க உயர்த்தியா பேசினீங்க வந்துட்டாங்க அந்த ரிசிடா ரிசி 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 பிண்டம் ராத்தங்க அது அடுத்து நான் நாரதர் போலாம் ரிசி பிண்டமா ரிசி பிண்டம் யா பரவாயில்ல வா நம்ம தாமி என்ன வந்தா திருத்தவானிக்கே இருக்க திருத்த முக ஜிதேவியா அட திருத்தவ எல்லாம் இருப்பா டேய் எங்கள சொல்லிர கூடாது இல்லையா எங்கள சொல்லிர கூடாது இல்லையா ஆளு இப்படி இருக்காரு